ச்சே, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்.
ஏன் லேட்டு? உன்னால ஒரு நாள் கூட வந்து என்ன பார்க்க முடியாது, அவ்வளோ பிஸியா இருக்கியா நீ?
ராஜி, நான் முன்ன மாதிரி கிடையாது ராஜி. எனக்கு அவ்வளோ வேலை இருக்கு. என்னை நம்பி அந்த கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியோட வளர்ச்சி என்ன நம்பி தான் இருக்கு. நான் இல்லைன்னா என்ன ஆகும் அது?
அந்த கம்பெனியோட ஓனர் கூட இவ்வளோ பேச்சு பேச மாட்டான், நீ பேசுற.
கம்பெனியோட ஓனர் எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட போறான்?
அர்ப்பனுக்கு வாழ் வந்தா அடுத்த ராத்திரில கொடை பிடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா? நீ பண்றது அப்படிதான் இருக்கு.
சரி இப்போ என்ன, வா போகலாம். ம் ம் சரி ஓகே சார், நான் அனுப்பிச்சி விட்றேன் சார்.
போ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மா நாளைக்கு வந்துடும்.
மதனே, சம்பளம் வந்துருச்சா? வந்துருமா?
ஆ வந்துடும். ம் ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஓகே சார், பண்ணிடலாம். சம்பளம் வந்த உடனே அம்மாவுக்கு ஒரு சாரி, ஒரு ஜுவல்லு, ராஜுக்கு ஒரு டெடி பியர், ஒரு மேக்கப் கிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். மீதி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்மளும் ஊர் சுற்றுவோம். ம் சம்பள கவர திறக்கவே மாட்டேனே.
மதனே, டேய், சம்பளம் வந்துருச்சா?
என்னம்மா? ம் வந்துச்சே.
டேய், அந்த மளிகை கடைக்காரன் கேட்டே இருக்கான்டா, கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுறேன் பாக்கி எல்லாத்தையும்.
ம் நான் பார்த்துக்கிறேம்மா, you don't worry. நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன். அண்ணா, அம்மா பில்லு எவ்வளோன்னு பார்த்து கட்ட சொன்னாங்க. எவ்வளோ ஆச்சு? ஆ அண்ணா, நீங்கள் ஏதோ சொன்னீங்கன்னு தெரியுது, ஆனால் என் காதில் தப்பாக கேட்டுச்சு. ஆறாயிரம் ரூபாவா? சரி ஓகே, நான் கூகுள் பே பண்ணிடுறேன். நான் ஆயிடுச்சு. ஆறாயிரம் ரூபாய் மளிகை செலவு. பா மா, மளிகை கடைக்காரர் காசு கட்டிட்டேன்.
ஆ கட்டிட்டியா?
ம்
சரிடா. டேய் மதனே, அந்த கரண்ட் பில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்குடா, அதையும் கட்டிடுறா.
ம் மா, கரண்ட் பில் ரெண்டாயிரம் ரூபாவாம்மா?
டேய், இப்போதான்டா கம்மியாக வந்திருக்கு, போய் கட்டிட்டு வாடா. ஏ மதனே, சொல்ல மறந்துட்டேன், இந்த ஹவுஸ் ஓனர் வேற ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணிட்டே இருக்காருடா, கொஞ்சம் வாடகையை போட்டு விட்டுடுறா அவர் அக்கௌண்ட்ல.
மா, என்கிட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூபா தான்மா இருக்கே.
அப்படியா? சரி, நீ அப்பா கிட்ட கொடுத்துரு, நான் மீதி காசு அவரை போட்டு கட்டிக்க சொல்கிறேன்.
ஹலோ ராஜி, நம்ம இன்னைக்கு வெளியே போகலாம். ராஜி கீழே இறங்குங்க.
இங்கேயா?
ம்
ம், என்ன இவன் மாலை கூட்டு போவான்னு பார்த்தா மல்லிகை கடைக்கு கூட்டு வந்திருக்கான்.
ம்
என்னது இது?
என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் உனக்காக நான் வாங்கினது.
ம்,
மா, டைம் ஆச்சு, சீக்கிரம் வாமா. மா, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் மதனு, நில்றா.
என்ன?
ம்.
அட, இதெல்லாம் எப்போ நீ வாங்கின?
நான் எங்கடா வாங்கினேன்?
அப்போ வேற யார் வாங்கினா?
சந்தோஷம் சார்.
பசங்களுக்கு வீட்டோட கஷ்டம் என்னன்னு தெரியாம வளர்க்குற பெத்தவங்களும் இருக்காங்க, வீட்டோட நிலைமை என்னன்னு தெரியாம வளர்ற பசங்களும் இருக்காங்க. என்ன கேட்டா ரெண்டுமே தப்பு.